نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால்.
என்று நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக ஈதுல் அதஹா தியாக திருநாளில் கடமையான தொழுகையை நிறைவேற்ற அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். ஒவ்வொரு தியாக திருநாளின் போதும் உலகமெல்லாம் வாழுகிற முஸ்லிம்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் மேற்கொண்ட தியாகத்தையும் அல்லாஹ்வுக்காக இறைவனின் பாதையில் அவர்கள் ஆற்றிய அரும் பணிகளையும் நினைவு கூறுகிறார்கள். அநேகமாக துல்ஹஜ் பிறை 1இலே இருந்து துல்ஹஜ் பிறை 10வது நாளான இன்று வரை உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்களிலும் மெஹராபுகளிலும், ஏன் உலகத்தின் அனைத்து பள்ளிவாசல்களிலும் இப்ராஹிம் என்கிற பெயர் சொல்லப்படாமல் ஒரு பள்ளிவாசல் கூட உலகத்திலே இருக்க முடியாது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் தியாகம்தான் இன்றைக்கு தியாக திருநாள் என்று பெயர் வருவதற்கு காரணம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கு குர்ஆனிலே தருகிற அழகான சிறப்பு பெயர்களில் ஆகச் சிறந்த ஒரு நற்சான்றை அல்லாஹ் வழங்குகிறான். இன்ன இப்ராஹிம கான உம்மா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. உலகத்தில் ஒரு தனி மனிதரை ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுவது அவர்களுக்கு மட்டும்தான்.
ஒட்டுமொத்தமாய் ஒரு சமுதாயம் சேர்ந்து எதை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஒற்றை ஆளாக இருந்து சாதித்து காட்டிய செம்மல் என்கிற அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முழுமை பெற்ற சமுதாயமாக திகழ்கிறார்கள். உலகமெல்லாம் வாழ்கிற மக்களுக்கு இறை ஆலயமான கஅபத்துல்லா இருக்கிற இடம் அந்த மக்கமா நகரம். மக்கா உலகத்திலே பிரபலமானது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை வைத்துத்தான். அது நாட்கள் வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிற வரை உலகத்தில் அறியப்படாத ஒரு மக்கா என்கிற திருநகரம் அவர்கள் மூலமாக வெளிச்சத்திற்கு வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நாம் மட்டுமல்ல, உலகத்திலே பல்வேறு தீன்கள், பல்வேறு சமயங்கள் இப்ராஹிம் எங்களுடையவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இப்ராஹிமை யகூதிகள் எங்களுடையவர் என்று சொல்லுகிறார்கள், இப்ராஹிமை நசரானிகள் கிறிஸ்தவர்கள் எங்களுடையவர் என்று சொல்லுகிறார்கள். மகான் இப்ராஹிம் யகூதியன் வலா நசரானியா, இப்ராஹிம் யூதர் அல்ல, இப்ராஹிம் கிறிஸ்தவர் அல்ல. வலகின் கான ஹனீஃபன் முஸ்லிமா, இப்ராஹிம் அவர் ஒரு தூய்மையான பரிசுத்தமான முஸ்லிம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எங்களுடையவர் என்று எல்லா சமயங்களும் சொந்தம் கொண்டாடுகிற அளவுக்கு உலகத்தினுடைய சமயங்களுக்கு இடையில் மிகவும் பிரபலமானவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நாடு துறந்தார்கள், குடும்பத்தை துறந்தார்கள், ஒரு கட்டத்தில் அவர்கள் உயிரை துறப்பதற்கு தயாரானார்கள். இன்னொரு கட்டத்தில் உலகமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிற அவர்களுடைய மகனை துறக்கவும் தயாரானார்கள். இந்த நாலு வகையான தியாகங்களையும் சேர்த்து உள்ளடக்கியதுதான் தியாக திருநாள். ஈராக்கினுடைய அந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் கடந்து வருகிறார்கள். நீண்ட நாட்கள் பலஸ்தீனிலே வந்து தங்குகிறார்கள். மீண்டும் பலஸ்தீனிலே இருந்து குடிபெயர்கிறார்கள். மக்கா நகருக்கு வருகிறார்கள். அன்றைய இஸ்லாமிய உலகின் பெரிய கேந்திரங்களாக இருக்கிற ஈராக், பலஸ்தீன், மக்கா இந்த அத்தனை பகுதிகளிலும் வலம் வந்த ஒரு தீர்க்கதரிசி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். நாடு துறந்தது மட்டுமல்ல, எல்லா காசு பணங்களையும் அல்லாஹுவுக்காக துறந்தார்கள், தியாகம் செய்தார்கள். 16 வயது இருக்கும் ஊரெல்லாம் சேர்ந்தவர்களை நெருப்பு குண்டத்திலே போட முடிவெடுத்த போது 16 வயதில் நெருப்பு குண்டத்தை ஏற்றுக்கொண்டு ஆடை உரியப்பட்ட நிலையில் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கிற தாரக மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நெருப்பு குண்டத்திலே விழ அந்த நெருப்பு பூஞ்சோலையாக மாறிப்போன வரலாறு குர்ஆனிலே இருக்கிறது.
அல்லாஹ்விற்காக உலகத்திலே ஆடை உரியப்பட்ட காரணத்தால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலுமை யுக்ஸா யௌமல் கியாமத்தி இப்ராஹிம். கியாமத்து நாளில் முதன் முதலாய் எல்லோரும் பிறந்த மேனியாய் எழுப்பப்படுகிற போது முதன் முதலாய் ஆடை அணிவிக்கப்படுவது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். எனவே நாட்டை துறந்து தியாகம், காசு பணங்களை எல்லாம் தியாகம், விருந்தோம்பலிலே தியாகம், கடைசியாக தன் உயிரை கொடுக்கிற தியாகம், உச்சகட்டமாக நாம் இன்றைக்கு எதற்கு கூடியிருக்கிறோமோ அந்த குர்பானி என்கிற தியாகம், தன்னுடைய மகனையும் அறுத்து பலி கொடுக்க முன் வருகிறார்கள். ஒரு விஷயத்தை உலகத்திற்கு சொல்லுகிறார்கள், உலகம் நிரந்தரம் அல்ல, மனைவியும் மக்களும் நிரந்தரம் அல்ல, கையில் இருக்கிற காசு பணங்கள் நிரந்தரம் அல்ல, நம்மிடம் இருக்கிற எல்லாவற்றையும் விட நாம் கொண்டாட வேண்டியதும் நாம் சார்ந்திருக்க வேண்டியதும் அல்லாஹ்விடம் மட்டும்தான் என்கிற மிக உயரிய சித்தாந்தத்தை உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏராளமான நம்முடைய சமுதாயத்திற்கான வழிகாட்டல்கள் ரசூலுல்லாவிடமிருந்து கிடைத்தது போலவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்தும் கிடைத்தது. முதன் முதலாய் அல்லாஹ்வின் பெயரால் விருந்தோம்பல் செய்தவர்கள் அவர்கள். முதன் முதலாய் கஅபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து மறுசீரமைப்பு செய்து உலகத்திற்கு அர்ப்பணித்தவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். முதன் முதலாய் ஹத்னா என்கிற விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தாடி வளர்த்தல், மீசை கத்தரித்தல், மிஸ்வாக்கு செய்தல் உள்ளிட்ட ஏராளமான இந்த உம்மத்தினுடைய சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கி வாழ்ந்த காரணத்தால் தான் குர்ஆனின் வழிநெடுகிலும் நீங்கள் ஓதுகிற போது இந்த வார்த்தையை பார்க்கலாம். இத்தபிஅ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா. இப்ராஹீமின் சமுதாயத்தை நம்மை பார்த்து சொல்லுகிறான், பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் தான் அவர்களின் தியாகத்தை போற்றும் விதமாக இன்றைக்கு நாம் தியாக திருநாள் கொண்டாடுகிறோம். இரண்டு தந்தைமார்களினுடைய சுன்னத்து இந்த நாள். ஆம், ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு ஆன்மீக தந்தை, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உயிரினும் மேலான தந்தை. இந்த ரெண்டு தந்தைமார்களும் சேர்ந்து இந்த உலகத்திற்கு நிறுவித்தந்த ஒரு அற்புதமான அமல் குர்பானி என்கிற அமல். அந்த அமலை நிறைவேற்ற உலகம் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் தியாக திருநாளை ஈதுல் அல்ஹாவை கொண்டாடுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈதுல் அல்ஹா பெருநாளினுடைய பரக்கத்தால் அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கான எல்லா பிரச்சனைகளை, எதிர்வரும் நாட்களில் இந்த சமுதாயம் சந்திக்க இருக்கிற பல்வேறு சிரமங்களிலே இருந்து விடுதலையை அல்லாஹ் தந்தருள்வானாக. நாடு முழுக்க முஸ்லிம்களால் மேற்கொள்ளப்படுகிற இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களின் குர்பானிகளை அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. தியாக திருநாளினுடைய உயர்ந்த நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.